ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ராவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நம்ம லோடு இறக்கிட்டு டெல்லியிலேருந்து ஆக்ரா எம்டி வந்துட்டோம். வந்து உருளைக்கிழங்கு லோடுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஊருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஒஸ்கோட்டாக்கு வந்து உருளைக்கிழங்கு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லோடு ஏற்றுறதுக்கு இடையை போட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து இந்த சட்டாய், அதான் இங்கே வந்து சட்டாயின்னு சொல்கிறாங்க, நம்ம ஊரில் மேட்டு அந்த மாதிரி சொல்லுவோம். இப்போ இதை வந்து கட்டணும். சைடில் ஆல்ரெடி ஒரு வண்டி ஏற்றிட்டுருக்கு. சரி ஓகே, நம்ம இதை கட்டுவோம். கட்டிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டன் சமையல் சமையல் வேலை நடந்துகிட்ருக்கு.
இன்னைக்கு ஒரு புட்டி, எல்லாரும் வாங்க.
பசிக்குது வேறு, சீக்கிரம் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆச்சு, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்களும் சாப்பிடுங்க. பின்னாடி லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன்
Ten years later.
Friends. இங்கே பாருங்கள், எப்பவுமே வந்து ஆக்ராவில் உருளைக்கிழங்கு ஏற்றினா கீழே ஒரு அட்டி மட்டும் நிற்க வச்சு போடுவாங்க காற்றோட்டத்துக்காக. இப்போ நம்மளது ரெண்டு அட்டி நிற்க வச்சு போட்டிருக்காங்க, காற்றோட்டம் இன்னும் நல்லா கிடைக்கணும்னு சொல்லிட்டு. நமக்கு மேலே இருந்து தூக்கிட்டு வராங்க. வாங்க நம்ம மேலே போவோம். உருளைக்கிழங்கு பாருங்கள், அப்படியே கொட்டி கிடக்குது.
அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்தனா அதான் தெரியும்.
அள்ளி போட்டியா? அவன் கை காட்டுறத பாரு, அள்ளி போட்டேன்றான்டா.
கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோன் கீழே விழுந்தா வாய்ப்பே கிடையாது.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
வாய்ப்பே கிடையாது திரும்ப எடுக்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ரா அவுட்ரு பைபாஸ்லேருந்து கீழே இறங்கி ஒரு மூணு கிலோமீட்ரு நாலு கிலோமீட்டர்லேயே ஜியோ பங்க் இருக்குது. அங்கே வந்து டீசல் அடிச்சிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இதுவும் யூபி தானே, அதனால் இங்கே ஃபுல் பண்ணலான்னு பார்க்குறோம். எவ்வளோக்கு பிடிக்குதுன்னு பார்ப்போம். இங்கே டீசல் ப்ரைஸ் எண்பத்தி ஏழு ரூபா அறுபது பைசா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எம்பி சாகர் பக்கமாக இருக்கோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி ஆகுது. மழை விட்டு வெறுத்து வாங்குது. இதில் ரோடு சுத்தமாக தெரியும் இல்லை, ரோடு சரியும் இல்லை.
அங்க பாரு தம்பி, ஒரு கூட்டமே மஞ்ச கொடியோட ஆரவாரமா வர்றாங்க.
யோ, அது மஞ்ச கொடியா மஞ்ச லாரி?
லாரியா?
இது மழை விடுற மாதிரி தெரியலை. இப்போ தான் எந்திரிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சாகர் டோல்கேட்டில் இருக்கோம். இதோ இங்கே வந்து இங்கே தமிழ்நாட்டு வண்டிங்கெலாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இந்த தாபாக்கு வந்தால் எல்லா தமிழ்நாட்டு வண்டியுமே இங்கே நைட்டில் இந்த கான்பூர் அந்த லைன் போகிறவங்களாம் இங்கே நிப்பாட்டி காலையில் தான் கிளம்புவாங்க. அந்த லைனில் ஓட்ட மாட்டாங்க. பாருங்க, இப்போவுமே வண்டி நின்றுட்டு இருக்கு பாருங்க. நம்ம அப்படியே க்ரீஸ் அடிக்கலான்னு டோல்கேட்டில் வண்டி நிப்பாட்டிருக்கோம். இது நம்ம க்ரீஸு. இங்கே வந்து நம்ம க்ரீஸ் கொடுத்து அடிக்கிறது எண்பது ரூபாயாம். லலித்பூரில் அடித்தது நூறுரூவா, இங்கே எண்பது ரூபா.
மழை இப்போ தான் விட்டுருக்கு. மேகமூட்டத்தில் மழை எப்படி அழகாக எவ்வளோ அழகாக காட்சி அளிக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆப்பிள் லோடு. சரியான மழை ஓட்டு வெளுத்து வாங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நாக்பூர் அவுட்ரு பைபாஸ்லேருந்து ஹைதராபாத் பைபாஸ் கீழே இறங்கி ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்திருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. என்ன காரணம் என்னெல்லாம் தெரியலை. டோல்கேட் தாண்டி வரைக்குமே டிராஃபிக் காமிக்குது. மேப்பில் பார்த்தோம். நம்ம அவுட்ரு பைபாஸ்லேருந்து கீழே இறங்கி ஒரு ஆறு கிலோமீட்டர் ஜியோ பங்க் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் லெஃப்ட் சைடில். அதில் டீசல் ஃபுல் பண்ணிவிட்டு அங்கேருந்து ரெண்டு ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்தோம். டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. என்னன்னே தெரியலை. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து இங்கே வெயிட் டிராஃபிக்கில் வந்து மாட்டியே ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. இதோ பாருங்கள், லைட் வெளிச்சத்தில் இப்போ ஆப்போசிட்டில் வண்டிங்க இப்போ தான் வருது. இவ்வளோ நேரம் ஆப்போசிட்லேயுமே வண்டி வரல. நம்ம வந்து நிப்பாட்டினோம், அதுலேருந்து ஒரு இன்ச்சு கூட நகர்த்தலை. நம்ம கூட இருந்த அவங்க தான் இப்போ டியூட்டி. நம்ம பங்க்கில் டீசல் அடித்து வண்டி மாற்றி விட்டுட்டோம். வண்டி நிற்கிறதால தூக்கமும் வரமாட்டேங்குது. உருளைக்கிழங்கு வேறு நமக்கு ஃபஸ்ட்டு ஒஸ்கோடான்னு சொல்லியிருப்போம். இப்போ கால் பண்ணி பெங்களூர் யஷ்வந்த்பூர் மார்க்கெட் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது வந்து திங்கக்கிழமை நைட்டு, அதாவது வந்து திங்கக்கிழமை காலையில் பன்னெண்டு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் வர்ற மாதிரி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கேயே இப்போ டிராஃபிக் ஆகி நின்றுருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. எப்போ கிளியர் ஆகுதுன்னு தெரியலை. பார்ப்போம். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வழியில் நம்ம எங்கேயும் வேஸ்ட்டாக எங்கேயும் வண்டி நிறுத்த நிறுத்தலை. போகும்போதே நம்ம டைமிங் லோடு தான் ஏற்றிட்டு போகிறோம். இப்போ இந்த உருளைக்கிழமை டைமிங் லோடு கணக்காயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க ஏற்றிட்டு திங்கக்கிழமை ஃபஸ்ட்டு ஒஸ்கோட் ஆனும்போது திங்கக்கிழமை காலையில் விடிய காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் இருக்கிற மாதிரி இருங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி வந்து பெங்களூருக்கு மாற்றிட்டு திங்கக்கிழமை விடிய காலையில் பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் மார்க்கெட்டு அதை இருக்க மாதிரி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எங்கேயும் வண்டி வேஸ்ட்டாக எதுவும் நிறுத்துறதில்ல. இப்போ இது மாதிரி டிராஃபிக் ஆகிடுச்சு, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. டிராஃபிக் கிளியர் ஆனோடனே போ எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அதுக்கு மேலே மேலே இருக்கும் பார்த்துக்குவோம். ஏன்னா டிராஃபிக் ஆகிடுச்சுன்னு வச்சுங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? லைட் வெளிச்சம் தெரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் டிராஃபிக் ஆகி வண்டி நின்றுட்டுருக்குங்க. நமக்கு பின்னாடியுமே ஒரு உருளைக்கிழங்கு வண்டி தான் நிற்கிது, தமிழ்நாட்டு வண்டி. இந்த வண்டி நமக்கு பின்னாடி நிற்கிற வண்டியுமே நம்ம கூட பங்க்கில் டீசல் அடித்த வண்டி தான். சரி, அது இல்லாமல் இப்போ இது ஒரு ப்ரூஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்புறம் கேட்பாங்க, எதுக்கு நீங்கள் வரல, நாங்கள் அதை இப்போ வர சொன்னோம்ல ஏன் வரல அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அப்புறம் ஏன் என்ன ரீசன் சொல்லிவிட்டு நம்ம எத் டிராஃபிக் அப்படின்னு சொன்னாலும் நம்ப போகிறது கிடையாது. அது வீடியோ எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வீடியோ எடுத்து வச்சு கேட்டால் காமிக்க போகிறோம். அவங்க அதுன்னு நம்பலைன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. சரி, கீழே போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா கம்மாய் மகாராஷ்டிரா ஆர்டிஓவில் இருக்கோம். மகாராஷ்டிரா ஆர்டிஓ பாஸ் பண்ணி டீ குடிச்சிட்டு கிளம்பலான்னு வண்டிக்கு போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா டீசல் ஃபுல் பண்ணால் வெயிட் வந்து கூட வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சொல்லி ஸ்டெப்னியை கழட்டி உருட்டிட்டு பார்டர்லேருந்து உருட்டிட்டு வந்து பாஸ் இப்போ தான் இங்கே நிறுத்தி ஸ்டெப்னியை போட்டோம். நம்ம வெயிட் எவ்வளோ, நம்ம வண்டி வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, முப்பத்தாறு எழுநூறு கரெக்டான வெயிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட இருந்தாலும் இன்னைக்கு காலையிலே சம்பவம் நடந்திருக்கும். அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நிர்மல் தாண்டி இதோட இது ரெண்டாவது ஆர்டிஓ. இங்கேயும் இப்போ வழி ஃபுல்லாக நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இதை இப்போ அந்த வண்டி நிற்காம போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு வண்டி மட்டும் நிறுத்துறாங்க. அதுவும் நம்பர் பாருங்க, ஓன் ஓன் போர்டு காருன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இல்லை ஓன் போர்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிஜாம்பாத் ஆர்டிஓவா. எவ்வளோண்ணா? இரநூறுவாயா? பிச்சைக்கார பசங்க கவர்மெண்ட் காரில் கூட நிற்காம வந்து நிற்கிறானுங்க பாருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நைட் ஒரு நானூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும்போது ஒரு ஆறு மணிக்கெலாம் வர மாதிரி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பெங்களூருக்கு நானூறு கிலோமீட்டர் இருக்கும், நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். எங்கேயுமே நிப்பாட்டவே இல்லை. பாருங்கள் டைம் வந்து பாருங்கள் ஆறு நாற்பது ஆகுது. நம்ம கேட் ப எடை போடும்போதெல்லாம் எடைக்கு வந்து நிற்கும் போதே கரெக்டாக ஆறு மணி வெளில நிற்கும் போதே கேட்டு உள்ள வந்துட்டோம் ஆறு மணிக்கெலாம். இன்னும் வண் கடை இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். கடால் வந்து வண்டி பார்த்துட்டு போயிருக்காங்க, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் இங்கேயே நிற்கிறோம். எங்கன்னு சொன்னோன்னே ரிவர்ஸ் விட வேண்டியதுதான். நம்ம வண்டியில் வந்து லோடு இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள்தானே கடை இந்த இந்த வண்டிக்கு அந்த பக்கம், அதாவது அந்த கடை எல்லாம் கிழங்கு கொட்டி வச்சுட்டாங்க, சாம்பிள் கொட்டி வச்சுட்டாங்க ஏலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட முடியல. அதான் வெளியிலே விட்டு இறக்குறாங்க. வண்டியெல்லாம் போனதுக்கப்புறம் விடுவாங்களா என்னன்னு தெரியல. இதில் செம்மண் கலரில் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எழுதிட்டு வந்த உருளைக்கிழங்கு எப்படி இருக்குது, செம்மண்லேருந்து செம்மண் கலரில் இருக்கு பாருங்க. அந்த உருளைக்கிழங்கு ஊட்டி உருளைக்கிழங்கா இருக்குமோ அப்படிதான் கூட தானே சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன உருளைக்கிழங்கு, எந்த சைட்லேருந்து வர உருளைக்கிழங்கு சொல்லிட்டு. இங்கே நிறைய கலர் கலராக இருக்குது பாருங்க. இதோ அங்கே கொட்டி இருக்கிறது எல்லாமே இஞ்சி, அது எல்லாமே இஞ்சி ஐட்டம். அதுவும் கலர் கலராக இருக்குது.
ஆறு மணிக்கு வந்தால் இறக்கிட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மணிக்கு நம்ம வந்தாச்சு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் உருளைக்கிழங்கெல்லாம் ஃபுல்லாக அடிக்கிருக்கு கடையில். நமக்கு அவங்க அடிக்கிறதுக்கு அடிக்கல, நமக்கு இறக்கிட்டு விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். கிளைமேட் அப்படி ஜில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தமிழ்நாட்டு வண்டி ஒன்று கொஞ்சம் ஒரு பத்து மூட்டை இறக்குனாங்க. இறக்கிட்டு வண்டியை வந்து வெளில போக சொன்னாங்க. ஃப்ரண்ட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து வண்டி வண்டி ஃப்ரண்ட்டில் போச்சு, இங்கே வெடிச்சிச்சு டயரு. இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. இதுலேயும் கூட ஏதோ போல்டு இருக்கு போலே. ஆல்ரெடி வரும்போது தான் வேற ஒரு டயர் வெடிச்சிச்சான்.
ஏய் அப்படியே பாய், அப்படியே பாயா.
அப்படியே போனால் எப்படி போவாங்க? பெரிய லாடு மாரி தான் பேச வேண்டியது எல்லாம். இந்த வண்டி டயர் வெடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வண்டி எப்படி ஃப்ரண்ட்டில் நேராக மட்டும் தான் போக முடியும். மறுபடியும் லெஃப்ட்டு கட் பண்ணால் இருக்கிற டயருமே காலி ஆகிடும். அந்த சுச்சுவேஷனில் இருக்குது. வண்டி எடு, வண்டி எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டு சொல்கிறாங்க இங்கே. அப்புறம் சொன்னால் இதுமாதிரி ஒரு டயரில் போனால் அந்த டயர் வெடிச்சிரும் அப்படின்னா என்ன பண்ணுறது, வண்டி எடுங்க அப்படின்றாங்க. ஃப்ரண்ட்டில் இருக்க வண்டியை கொஞ்சம் ந நகர்த்த சொல்லுங்கள், நேராக வேணால் போகலாம் அப்படின்னா அதை பண்ண மாட்றாங்க. பாவம், ரொம்ப கஷ்டம். இப்போ இதுவுமே ஏர் ஃபால்ட்டாக இருக்குது. நம்ம வண்டி அவ்வளோதான் போல், படம் முடிஞ்சாட்டிருக்கு. ஏதோ ரிலையன்ஸ் பங்க் இருக்கு, அங்கே எடுத்து போய் போடுன்ட்டாங்க.
போகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு ரெண்டரை அட்டி தான் இருக்குது, முடிய போகுது. நான் நினச்சே பார்க்கல இறக்குவாங்கன்ட்டு. ஏன்னா எப்பவுமே நம்ம டிரைவருங்களுக்கு நடக்கிறது வா வா சீக்கிரம் வான்னு சொல்கிற இடத்துல நம்ம சீக்கிரமாக போனால் ஆல்ட்டு தான் பண்ணுவாங்க. ஆனால் ஆச்சரியமாக இருக்குது. இது நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாம்பிளுக்கு கீழே உருளைக்கிழங்கு கொட்டி வச்சுருக்காங்க பாருங்க. இது வந்து ரிலையன்ஸ் பார்க்கிங்கா ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர். நம்ம கடை ஏற்றிட்டு வந்த கடை பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் அங்கே இது வந்து பார்க்கிங்கா. அங்கே வந்து வண்டி கடையில் விட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து வண்டிக்கு வண்டி கிராசிங் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளது லாஸ்ட்டு ஒரு ஒன்றரை டி ஒரு ஐம்பது மூட்டை இருக்கும். அதை இறக்குறதுக்கு கடைக்கிட்ட வர சொல்லிட்டாங்க. கடையில் வந்து ரிவர்ஸ் விட்டாச்சு. காலையில் இருந்த அளவுக்கு ரஷ்லாம் இல்லை, இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. இந்த எம்எஸ் ரோடு வைஸ் இந்த வண்டி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி வந்து இங்கேருந்து யூபிக்கு உருளைக்கிழங்கு லோடு ஏற்றிட்டு போகுது. இந்த மார்க்கெட்ல இருந்து ஒரு மேட்டுப்பாளைய கிழங்கா இருக்குமா என்னன்னு தெரியலை. இங்கேருந்து கிழங்கு யூபிக்கு போகுது. அவங்க கம்பெனி வண்டியே ஒன்று ஆல்ரெடி ஏற்றிட்டு இருக்கு பாருங்க. என்ன ஊருக்குன்னு கேட்டால் அது தெரியல, ஆனால் யூபிக்கு அது மட்டும் தெரியும். நம்மளதும் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இறக்கிட்டு ஆனால் வாடகை வந்து நைட்டு ஏழு மணிக்கு தானா சொல்லிட்டாங்க. பார்ப்போம், இறக்கிட்டு வாடகை எப்போ தராங்கன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா யஸ்வந்த்பூர் மார்க்கெட்டில் தான் இருக்கோம். நமக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வாடகை கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நாலு மணியிலேருந்தே சிட்டி டைம் ஸ்டார்ட் ஆகிறதால நம்மளால் வெளியில் போக முடியல. பத்து மணிக்கு மேலே தான் வெளியில் போக முடியும். அதனால் வந்து மார்க்கெட்லேயே சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பத்து மணிக்கு மேலே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம எங்கே போகிறோம் என்னன்றது இன்னும் ஓனரை நான் சொல்லலை, பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் தக்காளிக்கு தான் போவோம் கன்ஃபார்ம். எங்கே போகிறது என்னன்னு சொல்லிட்டு தெரியல, பேசிட்டு சொல்கிறேன். மதனப்பள்ளியா கோலாரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், பேசிட்டு சொன்னதுக்கப்புறம் எங்கே என்னன்ட்டு நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சிக்க போகிறோம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.